Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆத்துக்காரர், அதாவது வீட்டுக்காரர் கோவிச்சுக்கிட்டா மனைவி என்ன செய்யணும், என்ன செஞ்சால் அவர் உடனே சமாதானம் ஆயிடுவார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். மனைவியானவள் தவறு உங்கள் மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் ஈகோ ப்ராப்ளத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நேராக கணவன்கிட்ட போய், ஏங்க நான் தெரியாமல் பேசிட்டேங்க, நான் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டேங்க, இனிமேல் அப்படி செய்ய மாட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு உடனே இறங்கி போய் என்ன செய்யுங்க, நீங்கள் ஈகோ ப்ராப்ளத்தெல்லாம் விட்டுட்டு சொன்னீங்க அப்படின்னா கணவன் என்ன செய்வார், உடனே உங்களோட சேர்ந்துக்கிடுவார், உங்களோட சமாதானமாக ஆயிடுவார். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அடுத்து சண்டை போட்டால் ஆளுக்கு ஒரு ரூமில் இருப்பாங்க. இது நிறைய இடங்கள் நடக்குது. ஆளுக்கு ஒரு ரூமை பூட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க, அவங்க பாட்டு உட்காந்து என்ன செய்வாங்க, அழுதுட்டு இருப்பாங்க, இல்லை புலம்பிட்டு இருப்பாங்க. அப்போது இதை மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மனைவி என்ன செய்யணும் அப்படின்னா கணவன் அருகில் போய் உட்காருங்க. போய் அவர் பக்கத்தில் போய் உட்காந்து அவர் கையை எடுத்து என்ன செய்யுங்க, உங்கள் கை மேலே வச்சு அன்பாக என்ன செய்யுங்க, ஏங்க கோவத்தில் ஏதோ சொல்லிட்டாங்க, எனக்கு சொல்ல உரிமை இல்லையாங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு என்ன செய்யுங்க, அன்பாக சொல்லுங்க. அவர் உடனே என்ன செய்வார், மனசு குளிர்ந்து போயிடுவார். அப்புறம் சண்டை போட்டால் நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. சண்டை போட்டோன்னே சமைக்கிறது இல்லை. அப்படி செய்யக்கூடாது. அப்படி போட்டு பண்ணீங்க அப்படின்னா இந்த சண்டையானது பெருசாகுமே தவிர குறையவே கிடையாது. அதனால சண்டை போட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு அவருக்கு பிடிச்ச உணவை சமைங்க. அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை சமைச்சு என்ன செய்யுங்க, அவருக்கு பரிமாறுங்க. அவர் உடனே மனசு மாறிடுவார். சண்டை போட்டாலும் என் மனைவி என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கா, எனக்கு பிடிச்ச உணவை சமைச்சிருக்கா அப்படின்ட்டு என்ன செய்வார், அவர் தம் கோபத்தெல்லாம் என்ன செய்வார், விட்டுருவார். சரி, உங்களுக்கு சமைக்க தான் பிடிக்கல, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போய் என்ன செய்யுங்க, சாப்பிட போங்க. இல்லை அட்லீஸ்ட் மொட்டை மாடியிலேயாவது என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் உலாத்திட்டு என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் மனசு விட்டு என்ன செய்யுங்க, பேசுங்க. இப்படி சமைக்காம கொள்ளாம வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஆத்துக்காரர் கோச்சிக்கிட்டா நீங்கள் என்ன செய்யுங்க, மனைவியை தான் நீங்கள் இறங்கி வர சொல்றீங்க, அப்போ கணவன்லாம் இறங்கி வரக்கூடாதா? கணவனும் இறங்கி வரலாங்க. கணவன் என்ன செய்யணும், அவன் வந்து மனைவி என்ன செய்வா, ஒரு ஓரமா போய் உட்காந்துருவா. கணவன் நம்மகிட்ட இறங்கி வருவாரா, நம்மள்ட்ட கொஞ்ச நேரம் வந்து பேசுவாரா, இப்படி வந்து சண்டை போட்டு அவர் பாட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு ஓரக்கண்ணால் என்ன செய்வா, கணவனை பார்ப்பா. அந்த நேரத்தில் கணவன் வந்து அமைதியாக போய் என்ன செய்யுங்க, மனைவி பக்கத்தில் உட்காந்து அவளை முதுகு நல்லா தடவி கொடுத்து, இல்லை அவள் கைகளை நல்லா இறுக்க பிடிச்சி என்ன செய்யுங்க, ஏடி ஏன்டி நீ இப்படி பண்ணுற, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டி, ஏதோ கோவத்தில் நான் திட்டிட்டேன்டி, என்னை மன்னிச்சிருடி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டி அப்படின்னு என்ன செய்யணும்? மனைவிட்ட சொல்லுங்க. மனைவி உடனே என்ன செய்வா? உச்சி குளிர்ந்து போய் என்ன செய்வா? கணவனிடம் சமாதானம் ஆயிடுவா. இப்படியாக சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தா, சின்ன சின்ன சண்டைகள் வந்து குடும்பத்தில் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், திடீர்னு கோபம் வரும், கோபத்தில் ஏதாவது சொல்லுவோம். இதை பெரிதுபடுத்தாமல், கணவன் மனைவி சொன்னா மனைவி சொல்லை பெரிதுபடுத்தாமல், மனைவி பெரிய விஷயத்துல ஏதாவது ஒன்று தேவையில்லாத விஷயங்கள் சொன்னா கணவன் அதை பெரிதுபடுத்தாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர புரிதலோட, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோட, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சகிப்புத்தன்மையோட வாழ்ந்தா குடும்பம் நல்லா விருத்தியாகும். நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க? இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்வாங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஆத்துக்கார் கோச்சிக்கிட்டா நீங்கள் என்ன செய்யுங்க? உடனே அதை அந்த கோவ கோவத்தை என்ன செய்யுங்க? தணிச்சிருங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்படித்தானே? அன்புடன் ஜஸ்டின்.